தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்டாலின் ஆட்சி கவிழ்க்கப்படுமா? ஸ்டாலின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு பாஜக அனைத்து விதமான வேலைகளையும் செய்து வருகிறது என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இது உண்மையா? இதன் பின்னணி என்ன? இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போகிறோம். முதல்ல திமுகவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, திமுக என்ற கட்சி ஏற்கனவே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு கட்சி, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ மறுபடியும் ஊழலுக்காக திமுக ஆட்சி கலைக்கப்படுமா? பாஜக இதை செய்யுமா? அப்படி செய்யணும் அப்படின்னா பாஜகவிற்கு எந்த மாதிரியான ஒரு ஆதாரம் சிக்கி இருக்கு? திமுகவுக்கு எதிரான ஒரு ஊழல் ஆதாரம் வலுவா பிஜேபிக்கு சிக்கி இருக்கு. அதை வைத்து திமுக ஆட்சியை கவிழ்ப்பதற்கான வேலைகளை பாஜக செய்யும்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாகவே திமுக ஆட்சியை கவிழ்ப்பதற்கு பிஜேபி அனைத்து விதமான வேலைகளையும் செய்து வருகிறது. இப்போ டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த ஊழல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுவும் வந்து ஒரு மதுபான ஊழல் தான். அந்த மதுபானம் சம்பந்தப்பட்ட ஊழலுக்கு ஒரு லஞ்ச பணமாக ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு நூத்தி இருபது கோடி ரூபாய் பணம் என்பது உள்ள வந்திருக்கு. அந்த நூத்தி இருபது கோடி ரூபாய் பணம், அந்த நூத்தி இருபது கோடி ரூபாய் ஊழலுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதை பிஜேபி செய்து காட்டியது, சரிங்களா? அங்க டெல்லி எலெக்ஷனுக்கு முன்னாடி, டெல்லி எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி, சரியா? அதே மாதிரி டெல்லி சிஎம்ஐயே அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி வச்ச பாஜகவால இங்க தமிழ்நாடு சிஎம் ஜெயில தூக்கி வைக்க முடியுமா முடியாதா? முடியும். பிஜேபி நினைச்சா முடியும். அங்க எப்படி டெல்லியில எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சாங்களோ, அரவிந்த் கெஜ்ரிவால் செஞ்ச ஊழலை புட்டு புட்டு மக்கள்கிட்ட காட்டினாங்களோ, அங்க வந்து அந்த ஆம் ஆத்மி கட்சியோட ஃபியூஸை புடுங்கிட்டு அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட எல்லா ஊழலையும் வெளிச்சம் போட்டு காட்டினாங்களோ, அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாடு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்கு முன்பாக ஸ்டாலினை கைது செய்து சிறையில் அடைத்து அதற்கு பிறகு இங்க தமிழ்நாட்டுல திமுக செஞ்ச ஊழலை மக்கள் கிட்ட எடுத்து காட்டுவாங்க. இதை திமுக செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா டெல்லியில அவங்க செஞ்சிருக்காங்க, அதை இங்கே தமிழ்நாட்டில் செய்வார்கள். இதை வந்து அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஸ்டாலின் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்ல பிஜேபி வந்து விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுடும், திமுகவுக்கு எதிராக எதுவுமே செய்யாது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. முதல்ல நான் கூட நம்பிக்கையெல்லாம் விட்டுட்டேன். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட இப்ப நாலு வருஷம் ஆச்சு. இந்த நாலு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி திமுகவுக்கு எதிராக எதுவுமே செய்யல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் வந்து சரி அப்படியே விட்டுருவாங்க போல இருக்கு அப்படின்லாம் நினைச்சேன். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு பிஜேபி மேல ஒரு நம்பிக்கை வந்துச்சு. நிச்சயமா பிஜேபி திமுகவையும் விடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்கு முன்பாகவே நிச்சயமாக ஸ்டாலினை பிஜேபி அரசு கைது செய்யும். அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இங்கே அனைத்து விதமான வேலைகளையும் பிஜேபி செய்கிறது. கவர்னர் கண்ட்ரோல்ல தமிழ்நாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை. ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பிரச்சனை, தமிழ்நாட்டுல தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் பிரச்சனை, இன்னொரு பக்கம் அனைத்து துறைகளிலும் ஊழல். தமிழ்நாட்டுல தமிழ்நாடு கவர்மெண்ட்ல எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கோ அத்தனை டிபார்ட்மெண்ட்லயும் ஊழல். இந்த டாஸ்மாக்ல மட்டும் ஊழல் கிடையாது. ஒரு கழிவறையை சுத்தம் பண்றதுல ஊழல், ஒரு கழிவறையை கட்டி கொடுக்கறதுல ஊழல், ரேஷன் கடையில மக்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுக்கிற அந்த மஞ்ச பையில அந்த துணி பையில ஊழல், அந்த ரேஷன் பொருட்கள்ல ஊழல், இப்படி அனைத்து துறைகளிலும் ஊழல் செய்து வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கொள்ளடிச்சு வச்சிருக்காங்க திமுக. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும். திமுகவோட நோக்கமே என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நாம ஆட்சிக்கு வருவோமோ மாட்டோமோ தெரியாது, இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நம்மளால முடிஞ்ச அளவு கொள்ளடிச்சிடணும் அப்படின்னு அவங்க பிளான் போட்டு இந்த அஞ்சு வருஷத்துலயும் வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கொள்ளடிக்கணும் அப்படின்னு டார்கெட் பண்ணி கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதை சரி கட்டுவதற்கு இந்த பக்கம் வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கிட்டு இருக்காங்க ரிசர்வ் பேங்க்ல இருந்து. இந்த பக்கம் ஒரு லட்சம் கோடி கொள்ளடிக்க வேண்டியது, அதை ஈடுகட்ட ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க வேண்டியது. கடன் வாங்கி தமிழ்நாட்டுல தற்பொழுது கடன் தொகை அப்படிங்கிறது பத்து லட்சம் கோடியா மாறப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி முடியும் பொழுது தமிழ்நாட்டின் கடன் தொகை பத்து லட்சம் கோடியாக இருக்கும். அடுத்த ஒரு வருஷத்துல ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குவதற்கு இலக்கு வச்சிருக்காங்களாம். கடன் வாங்குறதுக்கு இலக்கு வச்ச ஒரே கட்சி திமுக தான் உலகத்திலேயே. சரி, இப்போ திமுக ஆட்சி கலைக்கப்படுமா, அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு. டெல்லி முதல்வரையே வந்து அடிச்சு துவம்சம் பண்ணுன பாஜகவால தமிழ்நாட்டு முதல்வரை திமுக கட்சியை எதுவும் செய்ய முடியும் முடியாது அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நிச்சயமாக முடியும். பிஜேபி அதை எப்ப செய்ய போறாங்க அதுதான் இங்க கேள்வி. அவங்க எப்ப வேணாலும் செய்வாங்க, சொல்ல முடியாது. திடீர்னு வந்து அடுத்த ஒரு வாரத்துல செய்வாங்க, இல்ல அடுத்த மாசத்துல செய்வாங்க, இல்ல எலெக்ஷனுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி திமுக மேல அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பார்கள். பிஜேபி ஒரு பெரிய பிளானோட இருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்தோட இந்த ஆட்சி ஆண்டோட திமுகவை காலி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய திட்டத்தை பிஜேபி வைத்திருக்கிறது. அதற்கான ஸ்கெட்ச் எல்லாம் அவங்க போட்டுட்டு தான் இருக்காங்க. டெல்லியில ஆம் ஆத்மியை காலி பண்ண மாதிரி இங்க தமிழ்நாட்டுல திமுகவை காலி பண்ணணும் அப்படிங்கிற அனைத்து வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் யாரும் கவலைப்பட வேணாம். ஏன்னா மக்களோட கவலையே வந்து திமுக ஆட்சியை என்னதான் செய்வாங்க, எப்படிதான் கலைப்பாங்க, இவ்வளவு ஊழல் பண்றாங்களே, இவ்வளவு திருட்டுத்தனம் பண்றாங்களே, இவ்வளவு அராஜகம் பண்றாங்களே, இவங்க தட்டி இவங்களை தட்டி கேட்க ஆள் இல்லையா, இவங்களை எதிர்த்து பேச ஆள் இல்லையா, இல்ல இவங்களுடைய ஆட்சியை கலைப்பதற்கு பிஜேபிக்கு தெம்பு இல்லையா, அப்படி இப்படின்னு நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய கமெண்ட் செக்ஷன் எல்லாம் பார்க்க முடியுது. அப்புறம் எனக்கு பர்சனலா வாட்ஸ்அப்லயும் நிறைய பேர்லாம் கேட்கறாங்க, ஏங்க திமுக ஆட்சியை பிஜேபி விட்டு வச்சிருக்கு அப்படின்லாம் கேட்கறாங்க. அதுக்கெல்லாம் வந்து பதில் என்னாலையும் சொல்ல முடியல. ஆனா இந்த முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருவதற்கு முன்பாகவே நிச்சயமா திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய அடியை பிஜேபி கொடுக்கும். திமுகவுல வந்து ஸ்டாலினை கைது செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்டாலின் வந்து அரெஸ்ட் ஆக கூடாது, ஸ்டாலினை வந்து கைது பண்ணிடுவாங்க. அப்படி கைது பண்ணும் பொழுது ஸ்டாலினுக்கு பதிலாக வேறு ஒருவரை சிறைக்கு அனுப்புவதற்கு திமுக வட்டாரம் இப்ப யோசிச்சுட்டு இருக்காங்களாம். ஸ்டாலின் வந்து இந்த தப்பை செய்யலைங்க, இவரு தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தரை ஏத்துக்க வச்சு நீ வந்து ஸ்டாலினுக்கு பதிலா ஜெயிலுக்கு போ அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் திமுக அரசு நடத்திக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஸ்டாலினை கைது செய்வதற்கு அனைத்து வேலைகளையும் இங்கே பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு பிஜேபி செய்து, அங்க டெல்லி பிஜேபி செய்து, இந்த டாஸ்மாக் ஊழல்ல ஸ்டாலினுக்கு பங்கு இருக்கு அப்படிங்கிறது அமலாக்கத்துறைக்கும் தெரிஞ்சு போச்சு. அமலாக்கத்துறை வந்து ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆயிரம் கோடி ஊழலாம் இல்லைங்க, கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி ஊழல், சரிங்களா? ஆயிரம் கோடிங்கிறது சின் சும்மா வந்து ஒரு வந்து சுண்டல் சாப்பிடுற மாதிரி. ஆயிரம் கோடி பணமே வந்து திமுகவுக்கு சுண்டல் சாப்பிடுற மாதிரி தான். சோ அமலாக்கத்துறை வந்து சும்மா ஒரு சாம்பிள் காட்டியிருக்காங்க, நீ ஆயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்க. இந்த ஆயிரம் கோடி ஊழலே போதுங்க, நூத்தி இருபது கோடி ஊழலுங்க. யாரு? நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால். நூத்தி இருபது கோடி ஊழலுக்கே தூக்கி ஜெயில வச்சுட்டாங்க. இப்ப இந்த ஆயிரம் கோடி ஊழலுக்கு என்ன செய்வாங்க பிஜேபி? நிச்சயமா பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை விட அதிக வருடம் அதிக நாட்கள் ஸ்டாலின் அவர்கள் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நிச்சயமாக இருக்கும். பிஜேபி அதை செய்யும். சோ அதை எப்படியாவது தடுக்கணும்னு தான் இங்க திமுக வந்து இந்த சாராய ஊழல், டாஸ்மாக் ஊழல் இதையெல்லாம் மறக்கடிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரூபா பிரச்சனையை கிளப்புறாங்க. மத்திய அரசாங்கம் வந்து டாலருக்கு மாற்றா இந்தியாவுல ரூபாவுக்கு ரூ அப்படின்னு ஒரு சிம்பிளை கொண்டு வந்தாங்க. ஆனா இங்க அந்த இந்த சாராய விஷயத்தை மறைக்கிறதுக்காக நாங்க தமிழ்ல ரூன்னு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து மக்களை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த ரூ அப்படின்னு ஒன்ன கொண்டு வர்றதற்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. ஏன்னா தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலம், தமிழ்நாடுங்கிறது தனி நாடு கிடையாது. இங்க வந்து தமிழ்நாடு என்னமோ தனி நாடு மாதிரியும் இவர்களை கேட்க ஆள் இல்லாத மாதிரியும் இங்க வந்து இவங்க அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க திமுக அரசு. நம்ம மக்களுக்கும் புரிய மாட்டேங்குது. ரூ அப்படின்னு ஒரு சிம்பிளை கொண்டு வருவதற்கு தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. ஏன்னா இந்தியாங்கிறது ஒரு நாடு. நம்ம கரன்சி, இன்னைக்கு நாம யூஸ் பண்ற கரன்சி அப்படிங்கிறது இந்தியாவினுடைய கரன்சி. ஒருவேளை ஃபியூச்சர்ல தமிழ்நாடு தனி நாடா மாறி நமக்குன்னு ஒரு தனி கரன்சி இருந்தா நம்ம வந்து தமிழ்ல ரூன்னு வச்சுக்கலாம், இல்ல வேற எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலம். ஒரு மாநிலத்தாட இதை செய்ய முடியுமான்னு கேட்டா செய்ய முடியாது, செய்வதற்கான அதிகாரமும் கிடையாது. ஆனா அதெல்லாம் புரிஞ்சிக்காம இந்த மக்கள், ஐயோ எங்க தளபதி எங்க ஸ்டாலின் வந்து ரூவை கொண்டு வந்துட்டாரு பாத்தீங்களா, நாங்க தமிழை வாழ வைக்கிறோம், நாங்க தமிழுக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம், தமிழ் எங்களாலதான் வாழுது, எங்களாலதான் தமிழ்நாட்டு மக்கள்லாம் படிச்சாங்க, எங்களாலதான் இன்னைக்கு தமிழ் அழியாம இருக்கு அப்படின்னா சொல்லி பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா உண்மை அது கிடையாது. இந்த ரூ விவகாரம் என்பது இந்த டாஸ்மாக் ஊழலை மறக்கடிப்பதற்காக, அதிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக திமுக செய்யக்கூடிய ஒரு நாடகம் தான் இந்த ரூ விவகாரம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்ப எலெக்ஷன் வரப்போகுது, இந்த நேரத்துல நீங்க தெளிவான சிந்தனையோட இருக்கணும். இந்த திமுக செய்யக்கூடிய கபட நாடகத்தை தயவு செஞ்சு ஆஹ் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு இவர்கள் நாடகம் நடிக்கிறார்கள், இவங்களோட தொழிலே முழு நேர தொழிலே பாத்தீங்கன்னா நடிப்பு தான். நடிச்சு மக்களை ஏமாத்துறது தான். நாங்க இதை செய்வோம் அதை செய்வோம்னு வாயால பேசி பேசி மக்களை ஏமாத்துறது, நல்லா நாடகம் போடுவாங்க. அப்புறம் எல்லாம் சினிமா துறையில இருந்து வந்தவங்க தானே. அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, தயவு செய்து இந்த திமுக அரசின் நாடகத்தை நம்பாம இந்த டாஸ்மாக் ஊழல், இன்னும் இதற்கு முன்னால அனைத்து துறைகளிலும் ஊழல் நடந்திருக்கு. எல்லாத்தையுமே நீங்க வந்து கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வரும். சோ இத்தனை ஊழலையும் மனசுல வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஓட்டு போடுங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்பாகவே திமுக அரசு கலைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு, ஸ்டாலின் சிறை செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன். அரவிந்த் கெஜ்ரிவாலை போல அந்த நிலைமை ஸ்டாலினுக்கு நிச்சயமாக வரும். அதை நீங்க கூடிய சீக்கிரம் பார்க்க தான் போறீங்க. பிஜேபி அனைத்து வேலைகளையும் அதற்காக செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.